Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
போலீசாருக்கு வந்த சீக்ரெட் மெசேஜ், கிலோ கணக்கில் நடந்த இல்லீகல் பிசினஸ், சோதனையில் கூட்டாக சிக்கிய இருவர். avadi அருகே அதிர்ச்சி சம்பவம். தமிழ்நாட்டில் போலீசார் அரசு வழிகாட்டுதலின்படி போதைப் பொருட்களுக்கு எதிரான நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் சென்னையின் புறநகர் பகுதியான avadi அடுத்த வீராபுரம் பகுதியில் கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக ரகசிய தகவல் ambattur மதுவிலக்கு காவல் போலீசாருக்கு கிடைத்தது. தகவலின் பேரில் ambattur மதுவிலக்கு காவல் ஆய்வாளர் ரமேஷ், உதவி ஆய்வாளர் ஜெயந்தி தலைமையிலான போலீசார் வீராபுரம் பகுதியில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். அப்போது இரண்டு பேர் சந்தேகத்திற்கு இடமான முறையில் வந்துள்ளனர். அவர்களை மடக்கி பிடித்த போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர்கள் அளித்த பதில் முன்னுக்கு பின் முரணாக இருக்க மேலும் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்றனர். அங்கு வைத்து தீவிரமாக விசாரணை நடத்தியதில் பிடிபட்டது செங்குன்றம் அடுத்த வாணியன் சத்திரம் பகுதியைச் சேர்ந்த வினோத் மற்றும் கார்த்திக் என்பது தெரியவந்தது. அவர்களிடம் போலீசார் தங்கள் பாணியில் விசாரணை நடத்த பல நாள் நடந்து வந்த சட்டவிரோத கஞ்சா விற்பனை வெளிச்சத்திற்கு வந்தது. போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் பிடித்து விசாரணை நடத்தியதாக கூறும் வினோத் மற்றும் கார்த்திக் இருவரும் சட்டவிரோதமாக கஞ்சாவை பதுக்கி வைத்து கிலோ கணக்கில் விற்பனையில் ஈடுபட்டு வந்தது விசாரணையில் தெரிய வந்தது. இருவருக்கும் எங்கிருந்து கஞ்சா கிலோ கணக்கில் விற்பனை செய்ய கிடைத்தது என்பது குறித்து விசாரணை நடத்திய போலீசார் அவர்கள் மறைத்து வைத்திருந்த 3 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து இருவரின் கஞ்சா விற்பனை பின்னணியில் யாரெல்லாம் உள்ளனர், எத்தனை வருடமாக இந்த சட்டவிரோத செயல் நடந்தது என்று பல்வேறு கோணத்தில் விசாரணை நடத்திய போலீசார் இருவரையும் கைது செய்து வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். ambattur மதுவிலக்கு காவல் போலீசாரின் போதைப் பொருட்களுக்கு எதிரான இந்த நடவடிக்கையை வரவேற்கும் மக்கள் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டவர்கள் மீது குண்டர் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும், அப்போதுதான் கஞ்சா விற்பனையில் ஈடுபடுபவர்களை அடியோடு குறைக்க முடியும் என்றும் கூறினர். சென்னையை அடுத்த avadi அருகே கிலோ கணக்கில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 2 நபர்களை ambattur மதுவிலக்கு காவல் நிலையத்தார் கைது செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.